ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கருணைக்கிழங்கு புளி குழம்பு தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு நான் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். கருணைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். குக்கரில் ஒரு மூணு விசில் நாலு விசில் போட்டு, மூணு விசிலே போதும், நல்லா வேக. இது வந்து தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது நல்லா வேக வச்சு ஆற வச்சுருங்க. அப்புறம் கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சதை ஊற்றிட்டு தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மசாலா தூள் போட்டுருவோம். வீட்டில் என்ன மசாலா வச்சுருக்கீங்களோ அந்த மசாலாவை போட்டுட்டு நான் வந்து தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் தே தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு புளி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்ச கிழங்க தோல் உரித்து நறுக்கி போட்டுருங்க. உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா வேக வச்சுருங்க. நம்ம வேக வச்சு தண்ணி இருந்தாலும் அந்த சொன சொனப்புலாம் அவ்வளோவா இருக்காது. நல்லா சுண்டி வந்த உடனே இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். புளி உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அவ்வளோ ஊற்றினா போதும், ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம். ஏன்னா அந்த கிழங்கு வந்து எனக்கு நல்லா காஞ்சிருச்சு, அதனால் அவ்வளோவா சொன சொனப்பு இல்லை. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக அழகாக வந்துருச்சு குழம்பு. நாங்கள் குழம்புக்கு எண்ணெய்லாம் அதிகமாக சேர்க்க மாட்டோம். அதனால் எங்கள் வீட்டு குழம்பு இந்த கலரில் தான் இருக்கும். நீங்களும் இதேமாரி கருணைக்கிழங்கு புளி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. வயிற்றில் உள்ள புழுலாம் சாகும்னு சொல்லுவாங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் சிம்பிளாக புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. தண்ணி ஊற்றி மசாலா நல்லா வேகணும், அப்படின்னா தான் குழம்பு நல்லாயிருக்கும்.